Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இன்றைய குவைத்தினுடைய ஒரு சின்ன ஒரு அப்டேட் தான். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதாவது இந்த டிசம்பர் தொடங்கிருச்சு, இந்த டிசம்பர் லாஸ்ட்ல வந்து நமக்கு இந்த biometric எடுக்கிறதுக்கு உண்டான கெடு முடிய போது சொல்லியிருந்தோம். அது எடுக்கல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தோம். அதை தான் இப்போ அஃபீஷியலாவே அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட். என்ன அப்படின்னா, உங்களுக்கு நீங்க இந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள நீங்க biometric கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் முதல்ல பிளாக் பண்ணிடுவாங்க. அதாவது முதல் கட்டமா உங்களுக்கு வார்னிங்ஸ் அனுப்புவாங்க. அதாவது நீங்க biometric எடுக்கல, போய் அப்டேட் பண்ணி எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது மீறி நீங்க எடுக்கல அப்படின்னா இந்த டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய டிரான்சாக்ஷன், அதாவது நீங்க உங்க மொபைல் பேங்கிங்கோ அல்லது இது மாதிரி பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த பேலன்ஸ் வந்து அதுல காமிக்காது, டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது, காசு எடுக்க முடியாது. இந்த மாதிரி இதெல்லாம் அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் சுத்தமாவே நீங்க வந்து நேரடியா போய் கூட காசு எடுக்க முடியாத அளவுக்கு ஃபுல்லா இல்ல லாக் ஆயிரும். எப்போ biometric அப்டேட் பண்ணி முடிச்சுட்டு வர்றீங்களோ அப்பதான் அது திரும்ப உங்களுக்கு அது ரன்னிங்ல ஆகும் அந்த அக்கௌண்ட். அந்த மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி எச்சரிக்கையா சொல்லியிருக்காங்க. அதனால biometric எடுக்காதவங்க தயவு செஞ்சு உடனடியா போய் biometric எடுத்துக்கோங்க. அப்பாயின்மெண்ட் ரொம்ப சிம்பிளா இப்ப எல்லாமே ஓப்பன்ல தான் இருக்கு. அதனால உடனே போய் biometric எடுக்காதவங்க அப்டேட் பண்ணிக்கிறீங்க. அடுத்த ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, நியூ இயர் வரப்போகுது இல்லையா, ஜனவரி ஒன்னாம் தேதி வரப்போறதுனால ஜனவரி ஒன்னாம் தேதி புதன்கிழமை, அதே மாதிரி வியாழக்கிழமை ரெண்டாம் தேதி வர்றதுனால இந்த இரண்டு நாட்கள் அரசு விடுமுறையா அறிவிச்சு, அதாவது அரசு சார்ந்த துறைகள் எல்லாமே விடுமுறையாகவும் பள்ளி கல்லூரிகள் எல்லாம் விடுமுறையா இருக்கும் அப்படின்ற மாதிரி அரசு விடுமுறையா kuwait அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. அப்ப அந்த வகையில புதன் வியாழன் அப்படின்றப்போ அடுத்து வெள்ளி சனி அப்படின்னு தொடர்ந்து நான்கு நாட்கள் வந்து விடுமுறையா அறிவிக்கப்பட்டிருக்கு. அவ்வளவுதான் சின்ன ஒரு தகவல். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.